இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் அன்பு என்ற வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறதெப்படி என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒரு வாலிபன் இயேசுவினிடத்திலே வந்தான். போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்பனைகளை கைக்கொள் என்று சொன்னார். என் சிறு வயது முதல் நான் கற்பனைகளை கை கொண்டிருக்கிறேன் என்றும் சொன்னான். அது மாத்திரமல்ல, இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்று கேட்டான். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, உனக்குண்டானதை விற்று தரித்திரருக்கு கொடுத்துவிட்டு பின்னே என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினாலே அந்த வாலிபன் துக்கத்தோடே போய்விட்டான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் ஆஸ்தியை மற்றவர்களோடு கூட நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒருவன் வாழ்க்கையிலே குறைவு உள்ளவனாய், பொருளாதாரம் இல்லாதவனாய் காணப்பட்டால் அவனுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். மாறாக உதவி செய்யாதபடிக்கு நீ உன் இருதயத்தை அடைத்து கொண்டால் உனக்குள்ளே தேவ அன்பு இல்லை என்பதை வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதை உபாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உங்களுக்குள்ளே ஏழைகள் இல்லாது இருப்பதில்லை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. நீ உன் ஏழை சகோதரனுக்கு உன் கைகளை தாராளமாய் திறந்து கொடுப்பாயாக. அப்படி நீ கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உன் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசிர்வதிப்பார் என்று வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது, நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தாகத்தை தீர்த்தீர்கள். நான் வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் உணவில்லாதிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்று சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்லுகின்ற போது, இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்குள்ளே மெய்யாகவே இயேசு கிறிஸ்துவின் அன்பு பூரணப்பட்டிருக்குமே என்றால் உன்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒன்றுமில்லாதவர்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்பதை அப்போஸ்தலனாகிய யோவான் மிக தெளிவாக சொல்லுகிறார். ஆதி திருச்சபை, முதலாவது திருச்சபையும் தங்களுடையவைகளை தங்களுடையது என்று எண்ணாமல் ஒன்றுமில்லாதவர்களோடு கூட பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய சபை என்று வருகின்ற பொழுது சபையிலே கர்த்தருடைய ஜனங்கள் தங்களுடையவர்களை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தருடைய சபை என்பதையும் நாம் மறந்து போக வேண்டாம். எனவே உங்களுக்குள்ளே ஒருவனுக்கு குறைச்சல் உண்டானால் அல்லது ஒருவன் பொருளாதாரம் இல்லாமல் கஷ்டப்படுவானே என்றால் அவனுக்கு உங்கள் கைகளை தாராளமாய் திறந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி கொடாதபடிக்கு நீங்கள் உங்கள் இருதயத்தை அடைத்து கொண்டால் உங்களுக்குள்ளே தேவ அன்பு இல்லை என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? மூன்று விதமான கிறிஸ்தவ ஜனங்களை நாம் பார்க்க முடியும். ஒன்று நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது மாபியா கம்யூனிட்டி, உனக்குள்ளதெல்லாம் எனக்கு என்று பிடுங்கிக் கொள்ளுகிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். இன்னொன்று சோபியா கம்யூனிட்டி, ஒருவேளை எனக்குள்ளது எனக்கு மாத்திரமே என்று சுகபோகமாய் வாழுகின்ற ஒரு கூட்டத்தை பார்க்க முடியும். மூன்றாவதாக குளோரியா கம்யூனிட்டி, இவர்கள் தங்களுடையவைகளை மற்றவர்களுக்கு கொடுக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இவர்கள் தேவ அன்பினால் நிறைந்திருந்தபடியினாலே தேவ அன்பை வெளிப்படுத்தும்படியாய் ஒன்றுமில்லாதவர்களை ஆதரிக்கிறார்கள், கொடுக்கிறார்கள், அவர்களும் சந்தோஷப்படுகிறார்கள். ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்றபடி சமநிலை பிரமாணம், ஒருவருக்கும் ஏற்ற தாழ்வு இல்லாமல் எல்லாரும் சமமாய் வாழுகின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்ற ஜனமாய் காணப்படுகிறார்கள். நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நம்மிடத்திலே ஒன்றுமில்லாதவர்கள் இருந்தால் நாம் தாராளமாய் கொடுப்போம், தேவ அன்பை வெளிப்படுத்துவோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.